வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. தமிழ் சினிமாவின் வரலாறை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான திரைப்படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகவே இந்த பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சக்குபாய். யார் இந்த சக்குபாய்? இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளியிடப்பட்டது. இதற்கான பாடல்களையும் வசனத்தையும் எழுதியவர் வடிவேல் நாயக்கர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நபர். அதே மாதிரி இதில் நடிச்சிருந்தவங்க சாரதாம்பா. அதே மாதிரி மதுரை ஆசாரி இந்த படத்தில் நடிச்சிருந்தார். பெரும்பாலும் சமுதாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்படின்னா சில சமுதாயங்கள் பாடல்கள் பாடுவதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. எதிர்கா எதிர் எதிர் எதிர்பார்த்தபடியே நம்ம உள்ளபடியே சொல்லணும் அப்படின்னா இந்த ஐயங்கார் சமுதாயத்தில் இந்த கர்நாடக சங்கீதம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதற்கு அடுத்து அதிகப்படியான பாடலில் ஈடுபாடு கொண்ட சமுதாயமாக இந்த ஆசாரி பார்த்துருப்போம். நம்ம ஆசாரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே அவங்க பாடுற பாட்டு அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாற்று நடும்போது நம்ம பொம்பளைங்க பாடுற பாட்டு இருக்குது பாருங்கள், உண்மையிலேயே அது கேட்க கேட்க தேவகானம் மாதிரி இருக்கும். அந்தளவு எல்லா இடங்கள்லையுமே பாடல்கள் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அந்த காலத்துலேயும் அப்படி தான் இருந்தது. இப்போது இறைவனை தொழுவதற்காக நிறைய பாடல்கள் அப்படிங்கிறத பாடுவாங்க. அதில் கிருஷ்ணனை தொழுவதற்காக, கிருஷ்ணனை வழிபடுவதற்காக நிறைய பாடல்கள் பாடப்படும். அந்த வகையில் கிருஷ்ண பக்தையாக இருக்கக்கூடிய சக்குபாய் அப்படிங்கிறவருடைய ஒரு வரலாறை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படமாக இந்த திரைப்படம் அப்படிங்கிறது இருக்கிறது. நிறைய புதிய புதிய நபர்கள், நடிகர்கள் எல்லாமே வந்த காலகட்டம் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டம் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் சினிமா வேறு, ஆனால் ஆரம்பத்தில் இருந்த தமிழ் சினிமா வேறு. இப்போ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுகளில் இருந்த தமிழ் சினிமாவை பற்றி மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இன்னும் தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்காக நீங்கள் நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.